Hi everybody, மலேசியாவில் கூலி படத்தின் டிக்கெட் வித்தின் ஃபைவ் மினிட்ஸில் சோல்ட் அவுட் ஆயிருக்குங்க. அமெரிக்காவில் ஆறு லட்சம் டாலரை நெருங்கி உள்ளது அப்படின்ற தகவல் வந்திருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வெளியாகிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ புக்கிங்லாம் ஸ்டார்ட் பண்ணி பட்டையை கிளப்பிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் கே, அதாவது ஐந்து லட்சம் டாலரை வசூல் பண்ணியிருக்கு அப்படின்றத அஃபிஷியலாகவே அறிவிச்சிட்டாங்க. இப்போ மலேசியாவில் பார்த்தீங்கன்னா அதிரடியாக வித்தின் ஃபைவ் மினிட்ஸில் All Shows Housefull அப்படின்னு இப்போ திரையரங்க உரிமையாளர்களே போஸ்ட் போட்டுருக்காங்க. இதுதான் தலைவருடைய ஸ்டைல். ஸோ இதனுடைய டீட்டெயில்ஸை மலேசியா டிக்கெட்ஸ் கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மலேசியாவில் டிஎஸ்ஆர் சினிமாக்ஸ் அந்த திரையரங்கில் தான் இது நடந்திருக்கு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, லொக்கேஷன் ஒரு லொக்கேஷன் தான், நான்கு ஷோ, நான்கு ஷோவும் பார்த்தீங்கன்னா வித்தின் ஃபைவ் மினிட்ஸ்ல ஆல் டிக்கெட் சோல்ட் அவுட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். இது வசூல் புயல் அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஒரு புயல் ஏற்பட்டிருக்கு கூலியுடைய ஸ்டோம். அதாவது இப்படி ஒரு வெறித்தனமான புக்கிங் எங்கேயா பாத்திருக்கீங்களா? நான்கு காட்சிகளும் வித்தின் ஃபைவ் மினிட்ஸ்ல சோல்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. இதையும் திரையரங்கு உரிமையாளர்களே கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க போஸ்ட் போட்டு இதை பாருங்க, தெரிக்க விட்டுருக்காங்க. இது தலைவருக்கு மட்டுமே சாத்தியம். இது மட்டும் இல்லைங்க, அமெரிக்காவில் ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், நேத்தே பார்த்தீங்கன்னாக்கா ஃபைவ் லேக் டாலர் வசூல் பண்ணிடுச்சு வித்தின் டூ த்ரீ டேஸ்ல. இப்போ என்ன, இப்போ ரெண்டு மூணு நாள்லயே பார்த்தீங்கன்னா, ரெண்டு இப்போ மூணு நாள் நாள்லயே, இப்போ மூணாவது நாள் நாலாவது நாள் தெரியல, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இல்லை, இது நேற்று உள்ளதுதான், கிட்டத்தட்ட five point six seven dollar வசூல் பண்ணிருக்குங்க. அதாவது அஞ்சு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் டாலரு வசூல் பண்ணிருக்கு இப்போ வரைக்கும். இப்போ வரைக்கும்னா இது வந்து நேத்து உள்ள ரிப்போர்ட் தான், நேத்து தான் அறிவிச்சாங்க அஞ்சு லட்சம் டாலர் வந்து வசூல் பண்ணிருக்கு. அறிவிச்ச கொஞ்ச நேரத்திலே பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆறு லட்சம் டாலரை கடந்து போயிட்டு இருக்கோம் அப்படின்றது மட்டும் உறுதியாயிடுச்சு. இது லொகேஷன் பாத்தீங்கன்னாக்கா முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு லொகேஷன்ல தான் ஓபன் பண்ணிருக்காங்க. எழுநூத்தி எண்பத்தஞ்சு ஷோஸ். இன்னும் எவ்வளவு ஷோஸ் ஓபன் பண்ண போறாங்க வெயிட் பண்ணி பாருங்க. எல்லாம் ஃபுல்லாகிட்டே இருக்கு. இது வந்து சாதனை இல்லை, இது வேற ஏதோ. உங்களுக்கு கண்டிப்பா கமெண்ட்ல நீங்க சொல்லணும். ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஓவர்சீஸ்ல மிரட்டல் சாதனை படைச்சிட்டு இருக்காரு. இது போல நிறைய நாடுகள் இருக்கு, நூறு நாடுகள்ல வெளியாகுது. நூறு நாடுகளுடைய அந்த அப்டேட் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்போம். கண்டிப்பா நம்ம தலைவருடைய வாய்மையை வெல்லும் சேனல்ல இணைந்திருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது தலைவரின் சொந்தத்தில் ஒருவன். பாய் பாய், ஜெய் ஹிந்த்.